வணக்கம் நேயர்களே, தொடர்ந்து கண்ணதாசனோட Kathai Ketkalam. கண்ணதாசன் விலைமாதர்களை பற்றி முதல் டைமாக கேள்விப்பட்டு அந்த ரிக்ஷாவில் ஏறி இருப்பாரா ஏறிருக்க மாட்டாரா அப்படிங்கிறதோட கடைசி பதிவில் முடிச்சிருந்தோம். இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப போகவும் முடியாமல் மறுக்கவும் முடியாமல் இருந்த கண்ணதாசன் கடைசியாக துணிஞ்சு அந்த ரிக்ஷாவில் ஏறிட்டார். ரிக்ஷா போக போக அவர் மனசில் வந்து பயம் கவ்விருச்சு. என்னடா யாராவது போலீஸ்காரர்கள் பிடித்துவிட்டா என்ன பண்ணுறது, இல்லை தெரிஞ்சவங்க பார்த்துட்டா என்ன பண்ணுறது, ச்சே எவ்வளோ அவமானமாக போயிடும், இறங்கிடலாமா அப்படின்லாம் நினச்சிக்கிட்டே வந்திருக்காரு. இப்படியே நினச்சிக்கிட்டே அவர் போயிட்டே இருக்கும்போது இதை ரிக்ஷாக்காரன் புரிஞ்சுக்கிட்டான் போல இருக்குது. அது அவனுக்கு தெரிஞ்சிருக்குமா என்னன்னு தெரில. அவருக்கு தைரியம் கொடுக்கறதுக்காண்டி, உன்னை பார்த்தா புதுசு போல் இருக்குது சார், நீ எதுக்கும் கவலைப்படாதே சார், போலீஸ்க்கெல்லாம் நாங்கள் அப்பப்போ காசு கொடுத்துருவோம், நம்ம ரிக்ஷாக்கிட்ட எவனும் வரமாட்டான், நாங்கள்லாம் உயிரை கொடுத்தாச்சும் காப்பாற்றுவோம் சார், துரோகம் பண்ண மாட்டோம், ஏதோ வயிற்று பிழப்புக்கு இந்த காரியம் செய்கிறோம் சார் அப்படின்னா சொல்லி கண்ணதாசனை அவர் மண்டையை கழுவிக்கிட்டு இருந்தார். அதே நேரம் இதெல்லாம் கேட்டுருந்த கண்ணதாசனுக்கோ திக்கு திக்குன்னு நெஞ்சில் அடிச்சுக்கிட்டே இருக்குது. இவன்ட்ட எதுவும் பதிலும் பேசாமல் அப்படியே மௌனமாக எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டே வர்றாரு. ரிக்ஷா அப்படியே பார்த்தா லைட்ஸ் ரோட்டில் திரும்பி மவுண்ட் ரோட்டில் ஏறிடுச்சு. ஏறி 1000 விளக்கில் ஒரு குறுகலான சந்துக்குள்ளார போயிடுச்சு. இன்றைக்கி ஹோட்டல் இந்தியா அப்படின்னு அழைக்கப்படுற ஒரு ஹோட்டலுக்கு ஆப்போசிட் ரோட்டில் இந்த ரிக்ஷா போயிருக்கு. அந்த சந்துக்குள்ளார போனால் இன்னொரு சந்து. அந்த சந்துக்குள்ளார பார்த்தீங்க அப்படின்னா நாட்டு ஓடால் வைக்கப்பட்ட ஒரே காம்பவுண்டில் 4 வீடு இருந்திருக்கு. அந்த 4 வீட்டுக்கும் எல்லாம் வந்து புதுக்கதவு ஒன்றே ஒன்று தான், ஒவ்வொரு வீட்டுக்கும் தனிக்கதவு கிடையாது. இந்த கோணி சாக்கு இருக்குது பார்த்தீங்களா, அதை தச்சு வந்து கதவு இருக்கிற இடத்துல தொங்க விட்டுருக்காங்க. கண்ணதாசனுக்கு பார்த்தோன்னே புரிஞ்சிருச்சு அந்த 4 வீட்லேயும் இந்த தொழில் தான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ரிக்ஷா வந்து காம்பவுண்டுக்குள்ளார நுழைஞ்சு ஒரு வீட்டு முன்னாடி போய் நின்றுச்சு. மற்ற வீட்டுக்காரங்கெல்லாம் ஏதோ குசு குசுன்னு பேச ஆரம்பித்தாங்க. எல்லா வீட்டுக்காரர்களோடும் ரிக்ஷாக்காரன் பழகிய விதத்துலேருந்தே 4 வீட்லேயுமே இந்த விலைமாதர்கள் இருப்பது தெரிஞ்சுக்கிட்டாரு. அவர் நுழைஞ்ச வீட்டுக்குள்ளார ரிக்ஷாக்காரனால் வர்ணிக்கப்பட்ட பெண் இருந்தார். கண்ணதாசன் அந்த வீட்டுக்குள்ளார போயிருப்பாரா? அடுத்து என்ன நடந்திருக்கும்? போலீஸ்காரங்க அவரை பிடிச்சிருப்பாங்களா? அடுத்து பதிவில் பார்க்கலாம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.